பாலியல் ரீதியாக அத்துமீறி வந்த மூன்றாவது கணவரை மனைவி தாலி கயிற்றால் இறுக்கி கொலை செய்த சம்பவம் சென்னையில் அரங்கேறியிருக்கிறது. சென்னை பல்லவன் சாலை காந்தி நகரை சேர்ந்தவர் நாகம்மாள். கஸ்தூரிபாய் காந்தி அரசு மருத்துவமனையில் துப்புரவு பணியாளராக பணியாற்றி வரும் இவர் திருவல்லிக்கேணியை சேர்ந்த மணிவண்ணன் என்பவரை மூன்றாவதாக திருமணம் செய்து வாழ்ந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் மதுபோதைக்கு அடிமையான மணிவண்ணன் தினமும் நாகம்மாளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. சம்பவத்தன்று இரவு தம்பதி இருவரும் ஒன்றாக மது அருந்தியதற் அருந்தியிருக்கின்றனர். அப்போது கணவன் பாலியல் ரீதியாக அத்துமீறியதால் ஆத்திரமடைந்த நாகம்மாள் கணவரை தாலி கயிற்றால் கழுத்தை இறுக்கி கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் நாகம்மாளை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை குனியமுத்தூரை சேர்ந்த ஹபீப் ரஹ்மான் என்பவர் கடன் சுமை காரணமாக தற்கொலைக்கு முயன்று மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அப்போது கடன் கொடுத்த நபர்கள் மருத்துவமனைக்கு வந்து முழு கடன் தொகையையும் திருப்பிக் கொடுக்கும்படி ஹபீப் ரஹ்மானுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். அவரின் வீட்டிற்கு சென்று அங்குள்ள பெண்களின் கைகளை முறுக்கி அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளனர். இதனையடுத்து ஹபீப் ரஹ்மானின் தந்தை சாந்து கோவை மாநகர காவல் ஆணையரிடம் இன்று புகார் அளித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.